NEMMAKOTTAI versus Ponnan Viduthi second round match. So இந்த மேட்ச்சுக்கு அஞ்சு ஓவர் மேட்ச்சுக்கு அஞ்சு ஓவர் நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ஸ்ட்ரைக்கில் பொன்னன் விடுதி முத்துக்குமார், ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சுரேஷ் நெம்மக்கோட்டை. லெக் சைடு அடிச்சிருக்காரு. ஆறு பந்து. ஆறு அடித்த பேட்ஸ்மேனுக்கு குட் கேட்ச் பை சீனு. ஆறு அடித்த பேட்ஸ்மேனை அடுத்த பந்தை நடக்க வச்சிருக்காரு Suresh. Batsman lefty on strike. குறுக்க கொடுத்துருக்காரு. ஆறா நான்கா? ஆறு நாலு, சாரி ஃபோர்த் ஒன் அடிச்சிருக்காருங்க. குட் ட்ரை. ஒரு ஆறு ரன்னை சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. Two runs. Next one good catch by Mani. Ball லெக்ஸில் திருப்பி விட்டுருக்காரு. ஃபோர். பவர் பிளேவை பதினாறு ரன்னுக்கு போட்டு ரெண்டு முக்கியமான விக்கெட் எடுத்திருக்காங்க நெம்மக்கோட்டை. ஃபர்ஸ்ட் பால் லெக் சைடில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. எடுத்து எறிகிறதுக்குள் ரெண்டு ஓட்டம். செகண்ட் பால் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. குயிக் சிங்கிள் பால் உடம்புல பட்டு போயிருக்கு. ஸோ ஒரு ரன் ஓடிடுவாங்க. ஒரு ரன். ஒன் விட்டு தட்டியிருக்காரு ஆஃப் சைடில். ஸோ பந்து எடுத்து வீசுறதுக்குள்ளே ரெண்டு ரன் ஓடிட்டாங்க. அஞ்சாவது பந்து விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கரான பால். லாஸ்ட் ஒன் பால் அடிச்சிருக்காரு ஃபீல்டர் மணி. Good catch. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. மூணு விக்கெட் இழந்திருக்காங்க பொன்னன் விடுதி. அது ஒரு போட விக்கி. ஃபர்ஸ்ட் பால் நல்ல பால், குயிக் சிங்கிள், ஒரு ரன்ங்க. செகண்ட் பால் இறங்கி போயிட்டு தூக்கி வெளியில் போட்டாருங்க. ஆறு. பால் ஆறு அடித்த பேட்ஸ்மேன் குறுக்க கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்ததுனால சிங்கிள். வந்து பந்து டிவியேட் ஆகி போயிருச்சு.
கட் செய்யப்பட்ட பந்து அங்கு உள்ள தடுப்பாளரால் தடுத்து எடுப்பதற்குள்
பால் எடுக்கிறங்காட்டியும் கம்ஃபர்டபுள் டூ. நெக்ஸ்ட் பால் ரிவர்ஸ் திரும்பி கேப்பில் போயிருக்கு.
கட் செய்யப்பட்ட பந்து
நான்கு. வந்து ஒரு வைடு ரீபால். லெக் சைடில் மடக்கி அடிச்சிருக்காரு ஃபீல்டர்.
தடுத்து எடுப்பதற்குள்
Four. மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒரு ரன்னு, மூணு விக்கெட் இழந்திருக்காங்க பொன்னன் விடுதி. போல் ரெண்டு ஓவர் போடலாம் அப்படின்னால மேலே சுரேஷ் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர், மேட்சுக்கான நாலாவது over. First ball well ball, அவரே அடிச்சுட்டாரா? டேரெக்டாகவும் அடிச்சுட்டாருங்க. அவுட். செகண்ட் பால் விட்டு தட்டி இருக்காரு பாயிண்ட் திசையில். It's a four. ஓ, இயற்கை சீற்றம். நான்கு பால், அங்கே ஒரு அப்பீல். Dot ball. One விட்டு தட்டியிருக்காரு. குயிக் சிங்கிளாக இருக்குமா? ஃபீல்டர் விஜய். ஒரு run. Last one ball fourth ஓவரில் விட்டு தட்டியிருக்காரு கேப்பில்.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து
உங்கள் ஃபீல்டர் அங்கே கம்ஃபர்டபுள் டூ. நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு ரன் அடித்து நாலு விக்கெட்டை இழந்திருக்காங்க பொன்னன் விடுதி. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஓவர் போட மணி, நெம்மக்கோட்டை மணி ரிவர்ஸ் திரும்பியிருக்காங்க. ஃபீல்டர் ஒரு ரன். செகண்ட் பால் நல்ல நல்ல ஒரு கீப்பிங்க. Good keeping by Suresh. மூன்றாவது பந்து குறுக்க கொடுத்துட்டாருங்க, தூக்கி வெளியில வீசிட்டாரு. ஆறு வந்து ஸ்லோ பால், அதையும் கணிச்சு அடிச்சுட்டாருங்க வெளியில. ஆறு, பேக் டு பேக் ஆறு. ரெண்டு ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனுக்கு அடுத்த பந்து குயிக்கரான பால், நல்ல பால் ஃப்ரம் மணி. நிர்ணயிக்கக்கூடிய பந்து. ஓ, மேபி நோ பால், டேரெக்டாகவே கொடுத்துட்டாங்க. No ball, no ball. So free hit இந்த பால் நல்லா போட்டிருக்காருங்க டாட் பாலோட. அஞ்சு ஓவருக்கு அறுபத்தி நாலு ரன்னு டார்கெட்டை அதை அடிக்கிறதுக்கு Nemmakottai Suresh and Mani. First over போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பொன்னன் விடுதியிலேருந்து அண்ணன் முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் பால் டாட் பால், பாலை டாட் பாலாக போட்டிருக்காரு. செகண்ட் பால் பெரிய சுத்து, ஆறு. அடுத்த பந்து விரட்டி ஆடிருக்காரு.
சிறந்த முறையில் போடப்பட்ட
டாட். நெக்ஸ்ட் ஒன் தூக்கி அடிச்சிட்டாருங்க,
அருமையான முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஆறு. நெக்ஸ்ட் பால் ரிவர்ஸ் திரும்பி குயிக்கரான பால், டாட் பால். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் பால் தூக்கி அடிச்சிட்டாருங்க.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே உள்ள தடுப்பாளர் தடுத்து
One bounce boundary. So end of first power play பதினாறு ரன் அடிச்சிருக்காங்க விக்கெட் இழப்பின்றி நெம்மக்கோட்டை.
Leg சைடில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. Bowler sorry misfield. Comfortable two. Second ball off சைடில் கட் பண்ணி விட்டுருக்காரு. அங்கே ஒரு ஃபீல்டர்.
தடுத்து
சிங்கிள். தேர்ட் ஒன் மேலே போயிருக்கு பந்து. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவால்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
Comfortable two. Next one தூக்கி வெளியில் வீசிட்டாருங்க சுரேஷ். அது ஒரு ஆறு. நல்ல சுத்து. ரெண்டாவது ஓவரில் last one ball. Slow ball கணிச்சு அடிச்சிட்டாரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. நல்ல ஒரு ஃபீல்டிங். ஒன்றரை ஓவருக்கு இருபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க நெம்மக்கோட்டை. ஸோ பதினெட்டுக்கு முப்பத்தி ஆறு. இதுக்கான மூணாவது ஓவர், அவருக்கான ரெண்டாவது ஓவர். முத்துக்குமார் ஸ்ட்ரைக்கில் சுரேஷ். பால். செகண்ட் பால் ஏறி போய் அடிச்சிருக்காரு லெக் சைடில். ஃபீல்டர்ஸ் வந்துட்டாங்கன்னா கம்ஃபர்டபுள் டூ. வந்து ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் நெத்தி அடியா இருக்குமா? Catch. Murugesh new batsman reverse திரும்பி it's a four. S, மூணாவது ஓவரில் கடைசி பந்து பின்னாடி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. நல்ல த்ரோ, சிங்கிள். பன்னெண்டுக்கு இருபத்தி ஒம்பது. ஸ்ட்ரைக்கில் முருகேசன், லெஃப்ட் ஆர்ம் பவுலர். சரி, எப்போ வேணாலும் மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள player Murugesh on strike. First ball reverse திரும்பி கேப்பில் it's a four. ஒன்றுக்கு இருபத்தி அஞ்சு. விட்டு ஆட பார்த்தாரு. It's a dot. ரெண்டு பந்து எடுக்க முடியல, மன்னிக்கவும். லாஸ்ட் ஒன் பால் ஃபோர்த் ஓவரில் பெரிய சுத்தல் டாட் பால். இருபது அப்படின்ற நிலைமையில் ஸ்ட்ரைக்கில் Mani. First ball dot ball. Second ball மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே கேட்ச். ஆல்மோஸ்ட் பொன்னன் விடுதி வின் பண்ணிட்டாங்க. Last two ball good catch. Last one ball. So இந்த பாலோட மேட்சை வின் பண்ணி பொன்னன் விடுதி ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க. Hard luck for Nemmakottai.